இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான மூவி பார்க்க போகிறோம். வாங்க டிலே பண்ணாமல் ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங்கில் நம்மளோட ஹீரோயின் யுவானா காமிக்கிறாங்க. அவள் ஒரு ஆக்ட்ரஸாக இருந்துட்டுருக்கா. அவளோட சேர்ந்து நம்மளோட ஹீரோ ஷென் அங்கே ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்கான். அவன் அங்கேருந்து நான் வந்து இப்போ ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு போகும்போது நம்ம ரெண்டு பேருமே பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு சொன்னதுமே அதை கேட்டுட்டு அங்கே ரொம்ப கோவமாயிட்டு விளையாடுறதுக்குலாம் டைம் கிடையாது, இப்போ மீட்டிங் டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகும்போது இதுக்கப்புறமே நான் உன் கூட சேர்ந்து இருக்க முடியாது, நான் பிரேக்கப் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்கா. பிறகு இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் காமிக்கிறாங்க. லீனான்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஆக்ட்ரஸ் இருக்கா. அவள் திரும்ப எனக்கு நீங்கள் ஷார்ட் எடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு அந்த டைரக்டரை வந்துட்டு அங்கே செடியூஸ் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் அங்கே வந்ததுமே அவங்களுக்கு இன்னும் ஷார்ட் முடியல மேடம், நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படின்றத சொல்லும் போது அந்த லீனா வந்துட்டு எனக்காக நீ இப்போ வெயிட் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா என்னோட ஷார்ட் இன்னுமே முடியலை, நீ வந்துட்டு அந்த ஷென்னோட பெட் பார்ட்னராக இருக்கலாம், பட் வந்துட்டு நான் வந்து இங்கே என்ன நினைக்கிறேனோ அதான் நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க பேசுனதுமே எனக்கு அதை பற்றி கவலை இல்லையே, எனக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சாலுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன், பட் ஒன்றை மாதிரி கிடையாது, எந்த ஒரு டேலண்ட்டுமே இல்லாமல் உடம்பு மட்டுமே ஷோ அப் பண்ணி மற்றவங்கள செடியூஸ் பண்ணி இந்த போல பொழைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அங்கே அசிங்கப்படுத்தினதுமே, ஓ நீ என்னை பற்றி இப்போ இழிவாக பேசிகிட்டு இருக்க, இங்கே பாரு உன்னோட பாய் ஃப்ரெண்ட் வந்துட்டு அவனோட எக்ஸ் லவர் வந்துட்டு ஷா அவளை அங்கே வந்துட்டு பிக்கப் பண்ணுறதுக்காக போயிருக்கான் அப்படின்ற சொல்லிட்டு அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ அவன் விட்டுட்டா நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு கேட்டதுமே நான் வந்துட்டு நல்லபடியாக பொழைச்சிக்குவேன், ஆனால் ஓ நிலமை உனக்கு வந்துட்டு ஆக்டிங் பண்ண தெரியுமா, நீ எப்படி கேவலமானவன்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டு போனதும் அவளுக்கு அங்கே ரொம்பவே கடுப்பாய் போயிருது. நம்ம ஹீரோயின் அப்போ அங்கே ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்குறான். அவளுக்கு யாரோ ட்ரக் கொடுத்துருக்காங்க. அவள் வந்துட்டு எஸ்கேப் ஆகி ஓடும்போது அவன் அங்கே வந்திருக்கான். அவன் காலை பிடிச்சிட்டு ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணி காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கெஞ்சிருக்கா. அப்படின்னா நான் சொல்கிறத நீ கேட்கணும்னு சொல்லிட்டு அவன் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கான். ஸோ நம்ம ஹீரோயின் இப்போ இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ அவங்க மேனேஜர் வர்றாங்க. உன்னோட ஷோ வந்துட்டு பெரிய ஹிட் அடிச்சிருச்சுப்பா, அங்கே வந்துட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க, நீயும் அந்த ஷோவோட மெயின் லீடு ஜீயுமே சேர்ந்து க்ளோஸாக வந்துட்டு லவ் பண்ணுற மாதிரி சில இடங்களுக்கு போகணும், அப்படி போனேன்னா வந்துட்டு இன்னுமே ஷோ பெரிய ஹிட் அடிக்கலன்னு சொல்லிட்டு அங்கே கேட்கும்போது அவளுமே சரி ஓகே நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு சொல்கிறா. ஃப்ரெண்டு ஷென்ட்டை நீ கேட்டியா இதை பற்றின்னு சொல்லும்போது நான் அவன்கிட்ட கேட்குறதுக்கு விரும்பலை, நான் இதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு சொன்னதும் அவர் கோச்சுக்கு வரேன்னு சொன்னதுமே நான் உன்னை பிரேக்கப் பண்ண போகிறேன்னு சொன்னதுமே அதை கேட்டுட்டு அவங்க ஷாக்காகி போயிட்டு என்ன பேசிகிட்டு இருக்க, நீ வந்துட்டு எதுக்காக பிரேக்கப் பண்ணணும்னு சொன்னதோ இதுதான் கரெக்டான முடிவு அப்படின்றத அவ சொல்கிறா. ஒரு இடத்துக்குமே ரெண்டு பேரும் சேர்ந்து போகணும்னு சொன்னதும் கண்டிப்பாக வந்துட்டு போகலாம் அப்படின்றத சொல்கிறா. பிறகு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பயுமே வந்துட்டு அவன் ரொம்ப உம்மனே மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்கான். என்னப்பா ஷாவ் தான் திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டா, ரெண்டு பேருமே சேர்ந்து மேரேஜ் பண்ணிட்டு இதுக்கப்புறம் சந்தோஷமா இருக்கலாம், அப்புறம் ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்க, யுவானை வந்துட்டு நீ வந்து கழட்டி விட்டுரு, உனக்கு வந்துட்டு என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு, அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே பேசிட்டு இருக்காங்க.
அப்போ அங்கே அந்த ஷவுமே வந்துடுறான். இங்கே அவங்க ஜியோட சேர்ந்து ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு தான்ப்பா இந்த பொண்ணுங்கெல்லாம் இன்னசென்ட் மாதிரி இருப்பாங்க, ரொம்ப பயங்கரமானவங்களா தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கே பேசினதும் ஹீரோக்கு அதை கேட்டுட்டு அங்கே ரொம்பவே வந்துட்டு டென்ஷன் ஆகி போயிருது. ஷாவ் வந்திருக்கா அவளை பாருன்னு சொல்லும்போது இவன் கோவமாயிட்டு போனதுமே அந்த ஷவுமே பின்னாடியே வந்துட்டு நீ எதுக்காக வந்து இண்டஸ்ட்ரியை சேர்ந்த பொண்ணோட பின்னாடி சுற்றிட்டு இருக்க, அவங்களாம் நீ நினைக்கிற மாதிரி நல்லவங்க கிடையாதுன்னு சொல்றதும் இதை பற்றி நீ பேசணும்னு அவசியம் கிடையாது, என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்கும்போது என் ஹஸ்பண்டை நினச்சி எனக்கு பயமாக இருக்குன்னு சொன்னதுமே ஒன்றும் கவலைப்படாத, உன் ஹஸ்பண்ட்டை வந்து நான் டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருவேன்னு சொன்னதும் அவன் என்னை அடிச்சே கொடுமைப்படுத்திட்டான். என்னோட அம்மா ஃபோர்ஸ் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா நான் உன்னை போய் மேரேஜே பண்ணியிருக்க மாட்டேன், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அங்கே பேசும்போது நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, நீ இப்போ இந்த கதையெல்லாம் பேசணும்னு அவசியமே கிடையாது, நீ பேசாமல் வந்துட்டு இங்கேருந்து கிளம்பி போ, உன்னோட ஹஸ்பண்ட்டேருந்து நான் வந்து உனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருவேன், நான் இருக்கும்போது அவன் உன்னை எதுவும் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு போனதும் இந்த ஷாவுக்கு அங்கே ரொம்பவே வயிற்றுச்சலாகி போயிடுது. நான் வந்துட்டு அவளை ஈஸியாக உன்னை விட்டுருவேன்னு நினச்சிட்டு இருக்கியா, இதுக்கெல்லாம் காரணம் அந்த யுவான் தானா, அவன் கூட சேர்ந்து இருக்க வாசா நீ என்ன திரும்பி பார்க்க மாட்டியா, நான் ஒரு வழி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவ யோசிக்கிறா. பிறகு ஹீரோயின் வீட்டில் இருக்கும்போது அங்கே ஹீரோவோட அசிஸ்டண்ட்டை மெசேஜ் பண்ணி அவரோட வாட்ச் இங்கே இருக்குது, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டு சொன்னதும் அவங்களுமே ஓகேன்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே நம்ம ஹீரோயின் கதவை யாரோ நாக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணால் பார்த்தா அவன் தான் நின்றுட்டுருக்கான். நீ என்ன இங்கே பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஏன் நானே என்னோட பொருள் எல்லாமே எடுக்க வரக்கூடாதுன்னு சொன்னதும் வரலாமே, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னோட திங்ஸ் எல்லாத்தையுமே நான் பேக் பண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போங்க நீ என்ன அந்த ஜியை வந்து டேட் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னதும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க இருந்து போகும்போது வேமா அவன் பிடிச்சிட்டு அங்கே வந்து ஃபோர்ஸ் பண்ணி கிஸ் பண்ணதுமே இவ பைட் பண்ணி வச்சிடுறா. நீ இப்படி கூட வந்துட்டு கொடூரமாக நடப்பேன்னு சொல்லிட்டு அவன் கேட்டதும் அப்புறம் நான் என்ன பண்ணுறது, நீ இப்படிலாம் என்கிட்ட பிஹேவ் பண்ணேன்னா அப்படின்ற சொல்லிட்டு இங்கே கேட்கும்போது நான் என்ன பண்ணேன், நீ வந்துட்டு பண்ணுறது தப்பு இல்லையான்னு சொன்னதுமே உனக்கு எனக்கு எதுவுமே கிடையாது, நீ வந்துட்டு திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இங்கேருந்து போயிரு அவ்வளோதான் அப்படின்ற சொன்னதும் அவனுமே கோவமாயிட்டு நான் இதுக்கப்புறம் இங்கே வரலைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். பட் வந்துட்டு நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன், நான் வந்துட்டு நீ இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் பேசுறதுக்காக வந்தான். பட் வந்துட்டு ஆனால் ரொம்ப கோவமாயிட்டு அங்கே வந்து கிளம்பி அவன் போயிடுறான். ஈவெண்ட்டில் அவங்க மேனேஜர் நீ வந்துட்டு இங்கே வெயிட் பண்ணி நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கே போகும்போது அப்போ அந்த லீனா அங்கே ஷாவை கூட்டிகிட்டு வந்துடுறா. நீ என்ன அவரோட கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்கணும்னு சொன்னீல, இந்த இருக்கா பாரு அப்படின்ற சொல்லிட்டு பேசும்போது அவங்க வந்துட்டு பேசிகிட்டு இருந்தா நம்ம ஹீரோயின் இக்னோர் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறா. அப்போ அங்கே அவங்க உள்ளவங்க வந்துட்டு நீ என்ன அவளை வந்துட்டு விட்டுட்டு ஒழுங்காக விலகி போயிரு, நான் எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் ஏன் ஏன்ட்ட வந்துட்டு இதெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்க, உன் மேலே வந்துட்டு உனக்கு கான்ஃபிடென்ட் இல்லையா, நான் உன்னை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் நீ பார்க்குறியா அப்படின்னா ஓகே, நான் இன்னுமே அவனை அதிகமாக தான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போனதும் அவளுக்கு இன்னுமே அங்கே கடுப்பாயிட்டுருக்கு. நம்ம ஹீரோயினை பற்றி ஹீரோங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க அசிஸ்டண்ட்டை. மேடம் வந்துட்டு எதுவுமே வந்து சொல்லலை சார், அதுக்கப்புறம் அவங்க அந்த இடத்துலையுமே இல்லை, அந்த வீட்டையுமே காலி பண்ணிட்டு போயிட்டாங்களாம் அப்படின்ற சொன்னதும் அதை கேட்டுட்டு அவனுக்கு அங்கே ரொம்ப ஷாக்காகி போயிடுது. இவ என்ன நினச்சிட்டு இருக்கா, இவ பாட்டுக்கு வந்துட்டு ஏதாச்சும் வேலை பண்ணிட்டு இருப்பாளா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட எதுவுமே பேச மாட்டாளேன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு கோவமாயிட்டு இருக்கு. அங்கே வீட்டுக்கு போய் பார்த்தா வீட்டில் வந்துட்டு அவனோட திங்ஸ் மட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் கொடுத்த எல்லாத்தையுமே விட்டுட்டு அங்கே வந்துட்டு போயிருக்கா. அப்படின்னா வந்துட்டு அவள் உண்மையிலே என்னை வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு யோசிக்கிறாளா, என்ன நினச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கோவமாயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் டே பார்த்தா அங்கே ஒரு மீட்டிங் இருக்குது. நம்ம ஹீரோயினுமே அந்த மீட்டிங் வர்றா. அவன் அங்கே இருக்கிறத பார்த்துட்டு அவளுக்கு ஷாக்காகி போயிடுது. இவருமே நம்மளுக்கு புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாருமா, நீங்கள் வந்து பேசுங்கன்னு சொல்கிறப்ப ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டு பேச வரும்போது நீ எவ்வளோ வந்துட்டு தப்பு பண்ணியிருக்கன்னு உனக்கு தெரியுமான்னு சொன்னதும், ஆமாம் நான் லேட்டாக வந்துட்டேன் சாரின்னு சொல்லிட்டு அவன் ட்ரிங்க் பண்ண போகும்போது வேகமாக வந்துட்டு இவன் புடிங்கிட்ட அந்த ட்ரிங்கை குடிக்க ஆரம்பிச்சிடுறான். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு பேத்துக்குமே தெரியுமான்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஜாலியாக அங்கே பேசிட்டு சரி நாங்கள் கிளம்புறோம் நீங்கள் பேசிட்டுங்கன்னு சொல்லிட்டு போனதுமே நம்ம ஹீரோயின் எந்திரிச்சு போனதும் இப்போ எதுக்காக நீ வந்துட்டு என்னை விட்டுட்டு போயிருக்க, என்ன ரீசன், எதுக்காக நீ இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டதும் நான் எதுக்காக வந்துட்டு உன் கூட சேர்ந்து இருக்கணும், உனக்கு நான் எனக்கும் நடுவில் ஆல்ரெடி வந்துட்டு பிரேக்கப் ஆயிடுச்சு, அப்புறம் ஏன் நான் வந்துட்டு உன் கூட சேர்ந்து இருக்கணும்னு சொன்னதும் அப்போ அந்த மேல் ஆக்டர் கூட சேர்ந்து உனக்கு ரிலேஷன்ஷிப் வந்ததுமே என்ன கழட்டி விட பார்க்குறியா அப்படின்ற சீட்டு அங்கே கேட்டுட்டு ரொம்ப கோவப்பட்டதுமே நீ என்ன வேணாலும் நினச்சிட்டு போ, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது அப்படின்றத அவ சொல்கிறா. ஷா வந்துட்டு அங்கே கால் பண்ணிட்டு பயங்கரமாக அழுதுட்டு இருக்கா. ப்ளீஸ் என்னை காப்பாற்றுறதுக்கு வான்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போனதுமே அவள் ஒரு கால் பண்ணதும் உடனே போயிட்டான் பார்த்தியான்னு சொல்லிட்டு வயிற்றுச்சல் ஆயிட்டு இருக்கு. இந்த ஷா பார்த்தா பயங்கரமாக ஹக் பண்ணிட்டு அழுதுட்டு என்னோட ஹஸ்பண்ட் வந்துட்டு என்னை பயங்கரமாக போட்டு அடித்து மிரட்டினாப்பான்னு சொன்னதும் மெத விலகி ஏறு, நீ வந்துட்டு கவலைப்படாத, நான் வந்து டைவர்ஸ் வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து பேசும்போது எனக்கு ரொம்ப பயமாயிட்டுருக்கு, என்னால் வந்துட்டு எப்படி தனியாக இருக்க முடியும், ப்ளீஸ் நீங்கவே இருன்னு சொல்லிட்டு அங்கே பேசினதுமே நம்ம ஹீரோவுக்கு நல்லாவே புரியுது இவ சும்மா ஃப்ராடு தான் பேசிகிட்டு இருக்கான்னு. நீ வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறதெல்லாம் எதுவும் நடக்காது, நீ ஒழுங்காக விலகியே இருந்துக்கோ, உனக்கு எனக்கும் நடுவில் நீ பேசிகிட்டு இருக்க மாதிரி எப்பயுமே எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படி கிடையாது, நான் உன்னை ரொம்ப லவ்வும் பண்ண கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகும்போது இவ பின்னாடி ஹக் பண்ணிட்டு நீங்கள் வந்துட்டு எதுக்காக அவளுக்காக எப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு நீங்கள் ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு பேசிகிட்டு இருக்கா, என்னோட லவ்வை புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு பேசுகிறா. அதை கேட்டுட்டு அவனுக்கு ரொம்ப கோவமாகி போயிடுது. எந்த லவ்வை பற்றி பேசிகிட்டு இருக்கா, அப்படிலாம் எந்த ஒரு லவ்வுமே கிடையாது, உன் ஹஸ்பண்ட் வந்து கண்டிப்பாக டைவர்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு போகும்போது நான் அவளை ஒரு வழி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க கால் பண்ணிட்டு இருக்கா யாருக்கும். நெக்ஸ்ட் டே பார்த்தாங்க வந்துட்டு ஒரு ரூமர்ஸ் அங்கே கிளப்பி விட்றாங்க. இப்படி வந்துட்டு நம்ம ஹீரோ ஹீரோயினும் அந்த ஜீமே லவ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நடுவில் பார்த்தா இந்த ஷென் ஒரு மேல் மாடல் மாதிரி வந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு போட்டதும் ஐயோ கடவுளை இதை அவர் படிச்சாருன்னா என்னத்துக்காகுமோன்னு சொல்லிட்டு அங்கே வந்து மேனேஜர் கால் பண்ணிட்டு அவங்க அசிஸ்டண்ட்டை இதை பற்றி கேட்டதும் நம்ம ஹீரோவுமே அந்த நியூஸ் எல்லாமே ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கான். அதை பற்றி அவர் இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. நம்ம ஹீரோ பார்த்தா அதை பார்த்து கோவப்படுவான்னு பார்த்தா அங்கே சிரிக்க ஆரம்பிச்சிடுறான். ஓ நான் மேல் மாடலா, சரிதான், அவள் வந்துட்டு இப்போ என்கிட்ட வரட்டும்னு சொல்லிட்டு அங்கே பேசிட்டு இருக்கான். அங்கே வந்துட்டு அவன் ரொம்ப கோவமா இருக்கேன்னு சொல்லிட்டு அவளுக்கு மெசேஜ் பண்ணுங்கன்னு சொன்னதும் அதே மாதிரி அங்கே வந்துட்டு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப பயமாகி போயிட்டு அவளே வந்துட்டு மெசேஜ் பண்ணுறா, நான் வந்துட்டு உன்னை மீட் பண்ணணும் வான்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிடுறா. ஸோ இவனுமே மீட் பண்ண வந்ததும் ஃபுட்டெல்லாம் அவனுக்காக ரொம்ப அழகாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்ததும் இதெல்லாம் என்ன அவனை காப்பாற்றுறதுக்காக நீ ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்னு சொன்னதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா இது உனக்காக தான் அப்படின்றத அவ சொல்கிறா. நீ வந்துட்டு ஜி எதுவும் பண்ணிட மாட்டேலன்னு சொன்னதும் இப்பயுமே நீ வந்துட்டு அவனை தான் கவலைப்பட்டுட்டு இருக்க நினச்சேன்னு சொன்னதுமே நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, நாங்கள் வந்துட்டு சும்மா வந்துட்டு ரெண்டு பேரும் கோ ஆக்டர் மட்டும்தான், யாராச்சும் ஏதாச்சும் எழுதி வச்சாங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு கேட்கும்போது நீ என்கிட்ட வந்துட்டு பெனிஃபிட் எதிர்பார்க்குறேன்னா அதே பண்ண வேணாமா அப்படின்ற சொல்லிட்டு அவ கூட சேர்ந்து அவன் கிஸ் பண்ணிட்டு அங்கே ரொமான்ஸுமே பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுறான். பிறகு அங்கே அவங்க தாத்தா அங்கே கால் பண்ணிட்டு அவனை கூப்பிடுறாரு. அங்கே நம்ம ஹீரோவுமே நான் இப்போ வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டுருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு அதை பார்த்துட்டு அங்கே ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்கு. அவங்க தாத்தா பார்த்தா பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காரு. அந்த ஆக்ட்ரஸோட சேர்ந்து உனக்கு என்ன வந்துட்டு கனெக்ஷன், மரியாதையோட நீ வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு பேசும்போது நம்ம ஹீரோயின் அங்கே வர்றா. பட் வந்துட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது இந்த ஆக்டரோட சேர்ந்து எனக்கு அப்படின்ற சொல்லிட்டு அங்கே பேசினதுமே அங்கே அவளுக்கு ரொம்ப கவலையாயிட்டு அவள் எதுவும் தெரியாத மாதிரி உள்ளே போய் உட்காந்து அங்கே வந்துட்டு ஸ்கிரிப்ட் எல்லாம் படிச்சுட்டு இருக்கா. சரி ஓகே நான் இப்போ கிளம்புறேன், நீ எதை பற்றி யோசிக்காத, என்ன பிரச்சனைனாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னதும் ஹீரோயின் நீ ஜி எதுவும் பண்ணிடாதன்னு சொன்னதுமே ஓ உனக்கு அவ்வளோ அக்கறை அவன் மேலேன்னு சொல்லிட்டு அங்கே கோவமாயிட்டு போயிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் டே பார்த்தா அங்கே வந்துட்டு நம்ம ஹீரோ இப்படி என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அங்கே நியூஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. அவன் வந்துட்டு நேற்று வரைக்கும் ஏன்ட்ட லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இப்போ என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டானான்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டு இருக்கு. அந்த மேனேஜர் என்னப்பா இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அங்கே கேட்கும்போது அந்த ஷா அவங்க வந்து ரா பார்த்தே இல்லை உன்னோட லட்சணம் என்னன்னு சொல்லிட்டு அவன் எப்பயுமே உனக்கு கிடைக்க மாட்டான், அவன் எப்பயுமே என்னோட கண்ட்ரோலில் தான் இருப்பான்னு சொல்லிட்டு பேசுனதும் அப்படியா சொல்கிற அப்படின்ற சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுமே அங்கே ரொம்பவே கோமாயிடுறான். அப்போ அவங்க மேனேஜருமே நீ வந்துட்டு ஒரு லெவல் என்னமோ மறந்துட்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டு அங்கே பேசும்போது அவங்கள அவள் அடிக்க வரும்போது நம்ம ஹீரோயினுக்கு கோமாயி போயிடுது. என்ன தைரியம் தான் நீ அவங்க மேலே கையை வைப்ப, உன்னோட தகுதி என்னன்னு உனக்கு தெரிய வேணாமான்னு சொல்லிட்டு அவன் மேலே வந்துட்டு அங்கே ட்ரிங்க்ஸை தூக்கி ஊற்றி அங்கே வந்துட்டு பெரிய வந்துட்டு பிரச்சனையாகி போயிடுது. இது வந்துட்டு இப்போ அது மேலே ஊற்றுனதோடு நான் விட்டுட்டேன், இன்னொரு தடவை ஏதாச்சும் என்கிட்ட வாய் பேசணும்னு வச்சுக்கோமே கண்டிப்பாக உன்னை சும்மா மட்டும் விட மாட்டேன், மரியாதை இங்கேருந்து போயிருன்னு சொல்லிட்டு அவங்க இருந்து போயிடறா. அப்போ உங்கள் மேனேஜர் ஹீரோயிட்ட அவங்க மேனேஜர் இப்படி ஷென் வந்துட்டு என்கேஜ்மெண்டே ஆகலைன்னு சொல்லிட்டு அங்கே வந்து போஸ்ட் போட்டிருக்காருப்பான்னு சொல்கிறா. சரி ஓகே இன்னொரு நியூஸ் என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த லீனாவை வந்துட்டு அவங்க ஒய்ஃப் வந்து பிடிச்சி அடி வெளுத்து விட்டாங்க. அந்த டைரக்டரோட சேர்ந்து ஆஃபர் வச்சுட்டு இருந்தால அது தெரிஞ்சு போயிடுச்சுன்னு சொன்னதும் இது யாரோட வேலைன்னு சொல்லிட்டு கேட்டதும் எல்லாம் அவர் தான் பண்ணியிருக்காரு அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. இதுலேருந்து உனக்கு புரியலையா, அவர் உன்னை ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்காரு, உன்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதா இதெல்லாம் பண்ணுறாருன்னு சொன்னதும் ஹீரோயினுக்கு அதை கேட்டுட்டு ஷாக் தான் ஆயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோயின் அவங்க அம்மாவோட அந்த ஓல்ட் ஹவுஸ்க்கு போகிறா. அப்போ பார்த்தா அங்கே இல்லையான்னு சொல்லிட்டு அவங்களோட பழைய ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்திருக்கான். அவனை அங்கே பார்த்துட்டு நீங்க பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் அம்மாவுக்கு இதை ப்ரே பண்ண தான் வந்தேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து போயிருக்காங்க. அவன் வந்துட்டு நம்ம ஹீரோயினோட சின்ன வயசு லவர் போல். அங்கே ஸ்கூல் படிக்கும் போது ரெண்டு பேருமே லவ் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க அம்மா பார்த்தா நீ ஏழை விட்டு பொண்ணு, என் பையனுக்கெல்லாம் வந்துட்டு தகுதியே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே இன்சல்ட் பண்ணி இங்கே காசை தூக்கி எறிஞ்சு ரொம்ப அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அவனை அப்போவே அங்கே அப்ராடுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க போல். எல்லாருமே அங்கே அசிங்கப்படுத்தியிருக்காங்க நம்ம ஹீரோயினை. நம்ம ஹீரோயின்ட்டு இப்பயுமே அவன் நான் ரொம்பவே லவ் பண்ணிகிட்ருக்கேன், ப்ளீஸ் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமே எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கே கோவப்படுறான். இங்கே நம்ம ஹீரோவை பார்த்தா அங்கே ஷாவை எல்லாருமே கூட தான் இருக்காங்க. பட் இருந்தாலுமே அவன் ரொம்ப வந்துட்டு கில்ட்டியாகவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். வந்துட்டு பேசாமல் ஷாவை மேரேஜ் பண்ணிக்க வேண்டியதானு சொல்லிட்டு பேசுறதுமே அங்கே அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நம்ம ரெண்டு பேர்த்தையும் மேரேஜ் எப்படியாச்சும் அவங்க பேசியே பண்ணி வச்சிருவாங்கன்னு. பட் அவன் கோவமாயிட்டு அங்கேருந்து வேகமாக கிளம்பி போயிடுறான். அதை பார்த்துட்டு அவளுக்கு ரொம்ப கடுப்பாகி போயிடுது. I think யுவானை இவன் எதுவும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டானான்னு சொல்லிட்டு அவங்க பேசினதுமே இவளுக்கு இன்னுமே வயிற்றுச்சலாயிட்டு இருக்கு. கொண்டு வந்துட்டு ஹீரோயினை இறக்கி விட்டுட்டு நாளைக்கு மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க அப்பா அங்கே வந்துடுறாரு.
நான் வந்துட்டு உன்னை மீட் பண்ண வந்திருக்கேம்மா, நீ வந்துட்டு இப்போ பெரிய வந்துட்டு பணக்காரியாக மாறிட்டே இல்லை, நீ வந்து பெரிய ஆக்ட்ரஸாகவும் ஆகிட்ட ஃபேமஸாக, அதனால தான் பார்க்க வந்திருக்கேன்னு சொன்னதும் உனக்கு என்ன தைரியம் தான் நீ இப்படி என்னை பார்க்க வந்திருப்ப, என்னோட அம்மாவோட சாவுக்கு காரணமே நீ தான், நீ இங்கேருந்து போறியா இல்லையான்னு சொல்லிட்டு பேசினதுமே நீ வந்துட்டு பெரிய வந்து பொசிஷனில் இருக்கலாம், மரியாதை இல்லாமல் பேசுவேன்னு சொல்லிட்டு அங்கே கேட்குறாரு நம்ம ஹீரோயின். அப்போ உன் கால் வந்துட்டு அடித்து உடச்சுனே ஞாபகம் இருக்கான்னு சொல்கிறா. அவங்க அம்மா போட்டு அடிக்கும்போது அங்கே வந்துட்டு தாங்க முடியாமல் ஹீரோயின் காலை அடித்து உடச்சிட்டு அவங்க அம்மாவை காப்பாற்றி இருந்திருக்கா. இப்பயுமே அது உனக்கு நடக்கணுமா அப்படின்ற செட்டுங்க கேட்கும்போது அந்த பர்சன் பார்த்தா நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்காதம்மா, நான் உன்னோட அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே பாசமாக பேசிட்டு அங்கே வந்துட்டு ட்ரை பண்ணுறாரு காசு கவர் பண்ணுற காசு வாங்குறதுக்காக. பட் ஹீரோயின் my கோவமாயிட்டு பேசினதோ அடிக்க போனப்ப அங்கே நம்ம ஜியாங்குமே வந்துடுறான். எதுக்காக நீங்கள் வந்துட்டு இருக்க, மரியாதை இங்கேருந்து போயிரு அப்படின்ற சொல்லிட்டு அவன் கோவப்பட்டதும் நான் இப்போ போகிறேன், ஆனால் நான் உன்னை சும்மா மட்டும் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கே பேசினதுமே அதை கேட்டுட்டு நம்ம ஹீரோயின் நீ இப்போ என்ன இங்கே பண்ணிட்டு இருக்க அப்படின்ற சொல்லிட்டு கேட்டதும் நான் வந்துட்டு உன்னை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே பேசிட்டு இருக்கும் போதே நம்ம ஹீரோங்க வந்துடுறான். யார் இது அப்படின்ற செட் அவன் கேட்டதுமே அவங்க நம்ம ஹீரோ பார்த்துட்டு பேசாமல் அங்கே வந்து போயிடுறான். ஓ நீ இதனால தான் என்னை பிரேக்கப் பண்ணணும்னு சொன்னியா, ஃபர்ஸ்ட் அந்த ஜி இப்போ இவனா அப்படின்ற செட்டு இங்கே கேட்கும்போது நீ நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவள் பேசாமல் அங்கேருந்து போகிறா. இவனை பார்த்தா அங்கே ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்கான். அவனை பற்றி அங்கே விசாரிச்சு சொல்ல சொன்னதும் அங்கே அவரும் அவங்களுமே சின்ன வயசுலேயே லவ் பண்ணியிருந்திருக்காங்க. பட் அவங்க ஃபேமிலி வந்துட்டு இவங்க கஷ்டப்படுறவங்கன்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லி அங்கே வந்து பிரித்து விட்டு அவங்கள அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்ற விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு அவனுக்கு இன்னுமே ரொம்ப ஜெலஸாகி போயிடுது, ரொம்பவே டென்ஷன் ஆகி போயிட்டுருக்கு. திரும்ப ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கோவமாயிட்டு இருக்கான். சரி அவங்க பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டுருக்குன்னு சொன்னதும் எல்லா பிஸ்னஸுமே நல்லா தான் போகுது, இத்தனை நாள் அப்ராடில் இருந்தாங்க இப்போ இங்கே வந்துட்டாங்கன்னு சொன்னதும் அவங்க கூட போட வந்த டீலை கேன்சல் பண்ணி விடுங்கன்னு சொல்கிறான். அவங்க அப்பா அங்கே வந்துட்டு எதுக்காக நீ வந்துட்டு இப்படி எல்லாத்தையுமே கெடுத்து குட்டிச்சோறாக்கி வச்சிருக்க அப்படின்ற சொன்னதும் நான் என்னப்பா பண்ணேன்னு சொன்னதுமே நீ தான் வந்துட்டு அவரை கோவப்படுத்தியிருக்க, அதனால தான் அந்த ஷென் வந்துட்டு எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னதும் நான் எதுவும் பண்ணலையேப்பான்னு சொன்னதும் அப்போ அவங்க அம்மா அந்த ஷென்னோட கேர்ள் ஃப்ரெண்டு தான் அவளுமே, அவ தான் வந்து சொல்லி இதெல்லாம் பண்ண சொல்லிட்டு இருக்கான்னு சொன்னதும் அவர் கோவமாயிட்டு கணத்தில் அரைஞ்சிட்டு மரியாதையோட போய் நீ வந்துட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொன்னதும் ஏன்பா நீங்கள் என்னோட ஃபீலிங்ஸ் எப்பயுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கன்னு சொன்னதும் எனக்கு அதை பற்றி எதுவுமே கவலை கிடையாது, என்னோட பிஸ்னஸ் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ற சொல்கிறாங்க. அவ நீ வந்துட்டு அவளுக்காக நீ லைஃப்பை ஸ்பாயில் பண்ணணும்னு நினைக்கிறியா, மரியாதையாக போ அங்கே மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்துட்டு அவனுமே போயிட்டு நான் இதுக்கப்புறம் அவளோட பின்னாடி வரமாட்டேன், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அங்கே பேசிகிட்டு இருக்கான். ஸோ நம்ம ஹீரோவுமே சரி ஓகே நான் பிஸ்னஸை பற்றி எதுவுமே வந்து இதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட்லாம் பண்ண மாட்டேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயினுமே அதெல்லாமே கேட்டா. ஹீரோயின் நிற்கிறத பார்த்துட்டு அவனுக்கு அங்கே ரொம்பவே அசிங்கமாக போயிடுது. அவளை பார்த்து நிமிர்ந்து கூட பேச முடியல, அவன் தலையை கவுந்துட்டே அங்கேருந்து போயிட்டுருக்கான். ஸோ நம்ம ஹீரோ அவகிட்ட பார்த்தே இல்லை ஓ பிஸ்னஸ் வேணுமா நீ வேணுமான்னு சொன்னதுமே டக்குன்னு பிஸ்னஸ் தான் வேணும்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிட்டான். இவன் போய் உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கானான்னு சொன்னதும் நம்ம ஹீரோயின் கோவமாயிட்டு கண்ணத்தை சேர்ந்து அரைஞ்சிட்டு நீ வந்துட்டு மற்றவங்களோட உணர்வுகளை பற்றி மதிப்பே கொடுக்க மாட்டியா, எப்படி வந்துட்டு மற்றவங்களுக்கு மனசு இருக்குன்னு சொல்லிட்டு உனக்கு என்ன புரியாதான்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு அந்த கான்ட்ராக்ட் பேப்பர் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு அங்கேருந்து போனதும், நீ என்ன இப்போ அவனோட பின்னாடியா போயிட்டுருக்கான்னு சொன்னதும், நான் எவனோட பின்னாடியும் போகல, நான் யாரை நம்பியுமே இருக்கிறதுக்கு விரும்பல, எல்லா ஆம்பளைங்களுமே ஒரே மாதிரி தான் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அவள் கோவமாயிட்டு அங்கேருந்து போயிட்டுருக்கான். இப்போ அவங்க லாயர் வந்துடுறாங்க. சார் இப்படி மேடம் வந்துட்டு யாரையோ வந்து அடிச்சிருக்காங்க, அதனால் அவங்க ஜெயிலுக்குமே போயிருக்காங்கன்ற விஷயத்த சொன்னதும் அதை கேட்டுட்டு அவன் ஷாக்காகி போயிடுறான். யார் அடித்து ஜெயிலுக்குள்ளே போயிருக்கான்னு சொன்னதும் எல்லாம் அவங்க அப்பா தான் சொன்னதுமே அவனுக்கு ரொம்ப ஷாக் ஆகிட்டுருக்கு. நீங்கள் இதை பற்றிலாம் வந்துட்டு எதுவுமே பண்ண வேணாம் அப்படின்றத சொல்கிறான். நீங்கள் வந்துட்டு இதை வச்சு அவங்கள மிரட்டி உங்கள் கைக்குள்ளே கொண்டு வரலாம்லன்னு சொன்னதும் அதெல்லாம் தேவை கிடையாது அப்படின்றத அவன் சொல்லிடுறான். நீங்கள் இதை வந்துட்டு பெருசாக எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து எப்பயுமே அவளோட பாஸ்ட்டை பற்றி வந்துட்டு ஒரு தடவை கூட யோசிக்கவே நான் இல்லையேன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அங்கே பேசிகிட்டு இருக்கும் போதுமே அவனுக்கு அங்கே ரொம்பவே வந்துட்டு கவலையாயிட்டுருக்கு. இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுமே என்னப்பா நீ வந்துட்டு எப்பயுமே சோகமாக இருந்துட்டுருக்க, யுவானை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுற, I think உன்னை அறியாமையே நீ அவன் மேலே வந்துட்டு உண்மையவே லவ் வைக்க ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன், நீ பேசாமல் போய் அவட்ட வந்து பேசி உன்னோட லவ்வை வந்துட்டு புரிய வைக்க ட்ரை பண்ணு அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் அவங்க அம்மாவோட அந்த ஓல்ட் ஹவுஸில் வந்துட்டு அவங்களுக்கு மெழுகுவர்த்தியெல்லாம் ஏற்றி அங்கே ப்ரே பண்ணிட்டு இருந்தா அவங்க அப்பா அங்கே வந்துடுறாரு. நீ ஒழுங்காக வந்துட்டு நான் கேட்குற காசை எனக்கு கொடு, நீ இவ்வளோ நல்லா இருக்கும்போது நான் ஏன் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அடிக்க போகும்போது நம்ம ஹீரோ அங்கே வந்துடுறான். ஓ நீ தான், நீ யாருன்னு சொல்லிட்டு கேட்டதும் நான் ஷென்னுன்னு சொல்லிட்டு அவன் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிட்டதுமே அப்படின்னா வந்துட்டு நீ தான் அந்த பணக்காரனா, நீ வந்து என் பொண்ணு கூட சேர்ந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன்னா எனக்கு நீ காசு பே பண்ணணும்லன்னு சொல்லிட்டு கேட்டதும் எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு கேட்கும்போது டூ மில்லியன் சொல்லி கொடுத்ததுமே இந்த காசை வச்சுக்கோ, இதுக்கப்புறம் நீ அவ்வளோ தொல்லை பண்ணாதன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அனுப்பி விட்டதுமே இப்போ நம்ம ஹீரோயின் எதுக்காக நீ அந்த ஆளுக்கு காசை கொடுத்த, அந்த ஆள் திரும்ப திரும்ப காசு கேட்டுட்டு இருப்பான் அப்படின்ற சொன்னதும் ஃபஸ்ட்டு நீ என் கூட வான் செட் அவன் கூட்டிகிட்டு போகிறான், நான் எல்லா காரணத்தோடு தான் கொடுத்துருக்கேன், அவன் வந்து உங்கள் அப்பாவை பற்றி இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி அந்த ஆளை உள்ள தூக்கி வைக்கணும்னா அதுக்கு கொஞ்சமாச்சும் டைம் வேணாமா, அதுக்காக தான் இந்த காசை கொடுத்துருக்கேன், எடுத்த கௌதம்னு எதனால் ஒன்றை மாதிரி என்னால் முடிவெடுக்க முடியாது அப்படின்றத அவன் சொல்கிறான். நான் எது பண்ணாலுமே அதுக்கு பின்னாடி ஒரு மீனிங் இருக்க தான் செய்யும் அப்படின்றத அவன் சொல்லிட்டு இருக்கான். நீ கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோ, நான் வந்துட்டு உன் மேலே வச்சிருக்க ஃபீலிங்ஸை பற்றி உனக்கு எப்பயுமே எதுவுமே புரியாதா அப்படின்ற சொல்லிட்டு இங்கே கேட்டதுமே நம்ம ஹீரோயினுக்கு இன்னுமே என் மேலே ஆத்திரம் தான் வந்துட்டு இருக்கு, என்ன ஃபீலிங்ஸை பற்றி பேசிட்டு இருக்கா, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்றத அவ சொல்கிறான். வந்துட்டு முத கிளம்பு, நான் வந்துட்டு இப்போ டைம் ஆயிடுச்சுக்கு அப்படின்றத சொல்லும்போது ஆக அவனுமே ஓகேன்னு சொல்லிட்டு அவளை அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு ட்ராப் பண்ணிடுறான். பிறகு நம்ம ஹீரோயினோட பர்த்டே போல அன்னைக்கு அவன் கொடுத்த அந்த பிரேஸ்லெட் அவன் வச்சு பா அவ வச்சு பார்த்துட்டே, ஓ ரெண்டு வருஷமா பர்த்டே அப்போ நீ என் கூட சேர்ந்து இருந்த, இப்போ திரும்பவுமே என்னை விட்டுட்டு இல்லை யாருமே ஓ அப்படின்ற சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறான். அவங்க தாத்தா போய் அவன் மீட் பண்ணதுமே அவங்க தாத்தா மேரேஜை பற்றி பேசினதும், தாத்தா நீங்கள் உட முடியலன்னு கூப்பிட்ட வாசு தான் நான் இங்கே வந்தேன், நீங்கள் இப்படி ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, நான் வந்துட்டு இதுக்கெல்லாம் வந்துட்டு அடிப்பணிய முடியாது தாத்தான்னு சொன்னதுமே எனக்கு வயசாயிட்டுருக்கு, நான் எப்போ வந்துட்டு குழந்தைய பார்க்குறதுன்னு சொல்லிட்டு கேட்டதும் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போகிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினோட கதவை நாக் பண்ணா அவள் பார்த்தா ஃபுல்லாக ட்ரங்காக இருக்கா. சிரிச்சுட்டே ஏய் நீ என்ன இங்கே பண்ணிட்டு இருக்க, என்னோட பர்த்டேக்காக வந்தியான்னு சொல்லிட்டு அங்கே கேட்டுட்டு ஃபயர் ஒர்க்ஸ் வெடிக்கலாமான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கம்பி மத்தாப்பெல்லாமே வெடிச்சிட்டு இருக்கா. இப்படி நிற்கவே முடியாமல் என்ன கம்பி மத்தாப்பு வெடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்னோட அம்மா என்னோட பர்த்டேக்கு எப்பயுமே இப்படி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க, நீ பேசாமல் வந்துட்டு எனக்கு பர்த்டே விஷ் பண்ணு அப்படின்றத சொல்லிட்டு வேற கேட்குறா. பிறகு பார்த்தா உட்காந்துட்டே தூங்கிட்டு இருக்கவுமே அதை பார்த்துட்டு அவனுக்கு சிரிப்பு தான் வந்துட்டு இருக்கு. மேலே சாய்ச்சி விட்டுட்டு அங்கே வந்துட்டு அவளை சமாதானப்படுத்திட்டு இருக்கான். இப்போ டச் பண்ணி பார்த்தப்ப ரொம்ப வந்துட்டு ஃபீவராக இருக்குது. அங்கே வந்துட்டு சூப் எல்லாமே அங்கே வந்துட்டு வச்சு கொடுத்துட்டு அங்கே நம்ம ஹீரோயின் அங்கே ரொம்பவே நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிறான். அவன் அங்கேருந்து போ அங்கே தூங்க ஆரம்பிச்சதுமே அவன் அங்கேருந்து போனா வேகமாக பிடிச்சி பக்கத்தில் இழுத்துக்கிட்டு திரும்பவும் தூங்க ஆரம்பிச்சதும் என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு, என்னை இப்படி வந்து டீஸா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். நெக்ஸ்ட் மார்னிங் எந்திரிச்சு பார்க்கும்போது ரெண்டு பேருமே பக்கத்தில் அப்படியே க்ளோஸாக படுத்துட்டு இருக்காங்க. ஏ என்ன பண்ணிட்டு இருக்க நீ, எதுக்காக நீங்கள் வந்தேன்னு சொல்லிட்டு கேட்டதும் நான் நேற்று நைட்டு ஃபுல்லாக பிடிச்சி வச்சுட்டு என்னை விடாமல் டார்ச்சர் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க நான் வேற நீ கேட்டுட்டு இருக்க, நீ வந்துட்டு என்ன மாதிரி என்ன பண்ண, உனக்கு அந்த கிஸ் எல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்ற சொல்லிட்டு அங்கே கேட்டதுமே ரொம்பவே வந்துட்டு அவளுக்கு நோஸ் ஆகி போயிருது. அப்போ அவனுமே பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எப்படி பேசிட்டு இருக்கா பாரு அப்படின்ற சொல்லிட்டு நக்கலா அப்படியே வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்கான். நீ வந்துட்டு ஏதோ போதையில் பண்ணிட்டு நான் மன்னிச்சு விட்றேன் அப்படின்ற சொல்லிட்டு போகும்போது ஐயோ நான் வந்துட்டு ஸ்டூபிட் மாதிரி எதுக்காக அப்படி பிஹேவ் பண்ணேன், இவெல்லாம் இப்படி என்னை வந்துட்டு கிண்டல் பண்ணி பேசிட்டு போறானேன்னு சொல்லிட்டு அவளுக்கு வயித்தெரிச்சலாயிட்டு இருக்கு. பிறகு நம்ம ஹீரோயினை பிக்கப் பண்ணுறதுக்காக அவங்க மேனேஜர் அங்கவே வந்துடுறாங்க. உன்னோட ஷோ பெரிய ஹிட் அடிச்சிருச்சுப்பா, திரும்பவுமே உனக்கு இன்னொரு ஷோவுமே கிடைச்சிருக்கு, நம்ம வா வந்துட்டு போகலாம் மீட் பண்ணுறதுக்காகன்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அதே இடத்துல தான் பார்த்தா அந்த ஜியாங்க் வந்துட்டு இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் வேற போல். நம்ம ஹீரோயின் அவங்க பார்த்ததுமே ஓ உனக்கு இன்னைக்கு என்கேஜ்மெண்ட்டா கங்க்ராச்சுலேஷன் சொன்னதுமே அங்கே கையை பிடிச்சிட்டு அவன் விட மாட்டான். அப்போ அவங்க அம்மா அங்கேயுமே வந்துடுறாங்க. எதுக்காக என் பையனை இப்படி செடியூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது அம்மா நீங்கள் எதுக்காக இப்படி பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு அங்கே கேட்டதுமே நம்ம ஹீரோயின் ஃபஸ்ட்டு உங்கள் பிள்ளைய நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, மற்றவங்கள பற்றி வந்துட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கே பேசுகிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் அவங்க ரொம்ப இன்சல்ட் பண்ணுறப்ப நம்ம ஹீரோ அங்கே வந்துடுறான். I think வந்துட்டு என்னோட கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கலன்றப்போ உங்க கூட சேர்ந்து நான் ஏன் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற சொல்லிட்டு அங்கே ரொம்ப கோவப்படும் போது அவங்க அப்பா அங்கே வந்துட்டு ஹேண்ட் ஷேக் பண்ண கை நீட்டிட்டு இருக்காரு. உங்கள் ஒய்ஃப்க்கு என் ஹெல்ப் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டை பிடிக்கல, நான் ஏன் வந்துட்டு ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே கேட்கும்போது அவர் அங்கே சாரி கேட்டுட்டு பொண்டாட்டியுமே சாரி கேட்க சொன்னதும் அவங்க கேட்க மாட்டாங்க. ஸோ கோவப்பட்டு அங்கே வந்துட்டு அடிச்சங்க சாரி கேட்க வைக்கிறாரு. அப்போ அங்கே வந்துட்டு அவன் ப்ளீஸ் எனக்காக நீ ஒரே ஒரு டைம் புரிஞ்சுக்கோ, என் கூட வந்துட்டு பேசு அப்படின்ற சொல்லிட்டு அங்கே வந்துட்டு கூப்பிடுறான். நீங்கள் வந்துட்டு என்கேஜ்மெண்ட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிடும்போது நம்ம ஹீரோ நம்ம இப்போ என்ன உள்ளே போகலாமா இல்லை வெளியே போயிடலாமான்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம வெளியே போகலாம் அப்படின்ற சொன்னதும் அவனை பார்த்து அங்கே துடிச்சிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அங்கே அவளை கூட்டிகிட்டு போயிட்டு இப்பயுமே பார்த்தியா அவன் ஃபேமிலிக்காக பெரிய பணக்காரியா அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸில் இருக்க பொண்ணை வந்துட்டு சூஸ் பண்ணி மேரேஜ் வந்து பண்ண போகிறான். அவனுக்கு மேலே எந்த ஒரு லவ்வுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கே பேசிட்டு இருக்கான். பட் நான் அப்படி கிடையாது அப்படின்றத சொன்னதும் நம்ம ஹீரோயின் உன்னோட ஃபேமிலியை பற்றி எனக்கு தெரியும், நீ வந்துட்டு குறைஞ்ச ஆள் கிடையாது, நீ எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு உனக்கு நான் வந்துட்டு ஏற்ற பொண்ணுமே கிடையாது. ஸோ வந்துட்டு என்கிட்ட இந்த மாதிரிலாம் நீ பேசணும்னு எந்த அவசியமே இல்லை அப்படின்றத அவ சொல்கிறான். அதெல்லாமே கேட்டுட்டு அவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டுருக்கு. முதல்ல எனக்கு சீட் பெட்டில் போட்டு விடுன்னு சொன்னதுமே ரொம்பவே கோவமாயி போயிருது அவனுக்கு. எல்லாம் வந்துட்டு என் தலையெழுத்து, எதை சொன்னாலுமே புரிஞ்சுக்க மாட்டாளேன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப டென்ஷன் ஆகி போயிடுறான். ஹீரோயின் எப்பயுமே இவன் ரொம்ப வந்துட்டு ரூடாக இருக்க மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. பட் எனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா இவன் தான் முதல்ல வந்து என்னை காப்பாற்றுறான் அப்படின்ற சொல்லிட்டு அவளுமே அங்கேருந்து கிளம்பி போகிறா. பிறகு அங்கே வந்துட்டு எந்த ஒரு காண்டாக்டுமே பண்ண மாட்றா. ஒன் வீக் ஆகிப்போச்சு, என்கிட்ட பேசக்கூட மாட்றாளேன்னு சொல்லிட்டு இவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கப்போ அவங்க அசிஸ்டன்ட் நீங்கள் பேசாமல் அவங்க அப்பா பற்றின இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குன்னு சொல்லுங்கள், பேச வருவாங்கன்னு சொன்னதும் அவங்க கால் பண்ணிட்டு மீட் பண்ணணும்னு சொன்னதும் இல்லை நான் பிஸியாக இருக்கேன்னு சொல்லும்போது உங்கள் அப்பாவை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் சொன்னதுமே அங்கே வந்து உடனே கிளம்பி வந்துட்டுறா. மாஸ்கெல்லாம் போட்டுட்டு இப்போ எதுக்காக மாஸ்க் போட்டு வந்திருக்க, ஏன் உன்னை யாரும் தூக்கிட்டு போயிடுவாங்களான்னு சொன்னதும் மீடியாஸ்லாம் இருக்காங்களா தொந்தரவாக இருக்குல்ல அதுக்கு தான் சொல்லும்போது சரி ஓகே என்ன விஷயம்னு சொல்லிட்டு அவ கேட்குறா. உங்கள் அப்பா வந்துட்டு இப்படி இப்போ ஜெயிலில் பிடிச்சி போட்டாச்சுன்னு சொன்னதும் என்ன பேசிகிட்டு இருக்க, ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்கன்னு சொல்கிறதுக்கெலாம் வந்து நீங்கள் வர சொல்லுவியா, இதை ஃபோன்லேயே சொல்லியிருக்க வேண்டியதானு சொன்னதும் உங்கள் அப்பா என்னை திரும்பவுமே மீட் பண்ண வந்தார், மூணு லட்சம் காசு கேட்டாருன்னு சொன்னதும் நீ ஏன் கொடுத்த அப்படின்றத சொன்னதும் அந்த ஆளை வந்துட்டு அப்புறம் எப்படி வந்து பிடிக்க முடியும், நான் இப்பயுமே வந்துட்டு உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறேன், நீ வந்துட்டு உங்கள் அப்பா மேலே கேஸ் போடு, அந்த ஆள் இதுக்கப்புறம் எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, ஜெயிலில் இருக்கட்டும்னு சொன்னதும் அவளுமே ஃபைனலாக அங்கே ஓகேன்னு ஒத்துக்கிறான். சரி உனக்காக தான் இந்த சூப் வாங்கி வந்துட்டு இருக்கேன் போய் குடின்னு சொன்னதுமே அதை வாங்கிட்டு போய் அவள் சாப்பிட்டுட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். அப்போ தான் அங்கே ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அங்கே சாப்பாடு எல்லாமே ரெண்டு பேரும் சாப்பிடும்போது அந்த சூப் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அதை மட்டுமே அங்கே வந்து டேஸ்ட் பண்ணி குடிச்சிருக்கான். நோட்டீஸ் பண்ணிட்டு இப்போ வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப அங்கே சந்தோஷமாயிட்டு இருக்கு. பிறகு இந்த ஷாவை பார்த்தா இந்த நியூஸ் எல்லாமே பார்த்துட்டு அங்கே ரொம்பவே வயிற்றுச்சலாகி போயிருது. என்ன நடந்துட்டு இருக்கு, எல்லாமே கையை விட்டு போயிட்டு இருக்கு, நான் என்ன பண்ணுறதுன்னு சொன்னதும் அவங்க அம்மா கோவமாகி போயிட்டு நீ வந்துட்டு அவனையும் போய் டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு இவனையும் செடியூஸ் பண்ணி உன் கைக்குள்ளே வைக்க முடியல, நீ என்ன பண்ணி தொலைகிறன்னு சொன்னதும் அப்போ நீங்கள் என்ன சொல்ல சொல்கிறீங்க, அந்த யூ கூட சேர்ந்து இருந்து என்னை சாவ சொல்கிறீங்களான்னு சொல்லிட்டு கேட்டதுமே நானா உன்னை போய் மேரேஜ் பண்ண சொன்னேன், நீ தான் இவ வேணா எனக்கு அவ வேணும்னு சொல்லிட்டு போய் மேரேஜ் பண்ண, நான் அப்போவே சொன்னேன் குடும்பம் பேங்க்ராப்ட் ஆக போகுதுன்னு, ஆனால் இல்லை நிறைய காசு கிடைக்கும்னு சொல்லிட்டு போனேன், இப்போ என்ன கிடச்சிச்சுன்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. ஒன்று ஒழுங்காக வந்துட்டு உருப்படியாக ஏதாச்சும் பண்ணு, இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு போனதுமே இவளுக்கு அங்கே ரொம்ப வயிற்றுச்சலாகி போயிடுது. நம்ம ஹீரோயினும் அவங்க டைரக்டருமே பேசிகிட்டு இருக்கும்போது இவளுமே அங்கே வந்துடுறா. ட்ரிங்க்ஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிட்டு அங்கே குடிச்சிட்டு பேசிட்டு போகும்போதே அவளுக்கு தலையெல்லாமே சுற்றி மயக்கம் வர ஆரம்பிச்சிருது. அங்கே ஒரு பர்சன் வந்துட்டு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்ததுமே ஹீரோயின் அந்த பர்சன் அங்கே கிட் பண்ணிட்டு வேகமா அங்கேருந்து ஓடி போயிடுறான். அங்கே ஓடி போயிட்டு அங்கே நம்ம ஹீரோட்ட தான் கதவை லாக் பண்ணிட்டு கால் பண்ணி எனக்கு ட்ரக்கு கொடுத்துட்டாங்க ப்ளீஸ் என்னை காப்பாற்றுன்னு சொல்லும்போது அவன் மீட்டிங் எல்லாமே விட்டுட்டு வேகமாக கிளம்பி வந்துட்டு இருக்கான். பிறகு இங்கே இவளை பார்த்தா அங்கே வந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு அந்த பர்சன்ட்ட கேட்டதுமே இப்படி எஸ்கேப் ஆகி போயிட்டான்னு சொன்னதும் அவளுக்கு ரொம்ப கோவமாயிருது. எந்த வேலைக்கு நீங்களாம் லாய்க்கு இல்லையான்னு சொல்லிட்டு அப்போ அங்கே உடனே மீடியாஸ்ட்டை கால் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு அங்கே யுவானை பார்த்தீங்கன்னா நியூஸ் எல்லாமே வேணுமா அப்படின்னா ஹோட்டலுக்கு கிளம்பி வாங்கன்னு சொல்கிறாங்க. இதுவே வந்துட்டு எல்லா இடத்துலையுமே அங்கே தேடி பார்த்துட்டு இருக்கான். ஹீரோயின் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது ஹீரோவுமே அவளை அங்கே கண்டுபிடிச்சி தூக்கிட்டு வந்துடுறான். வீட்டுக்கு வந்துட்டு அங்கே அவனை போய் கிஸ் பண்ணதுமே ஹீரோங்க ரொம்பவே ஷாக்காகி போயிடுறான். நெக்ஸ்ட் மார்னிங் எந்திரிச்சு அவள் தூங்கிட்டு இருக்கா, இவன் உட்காந்துட்டு இருக்கான். ஐயோ என் ட்ரெஸ்ஸை யார் மாற்றினது, என்ன பண்ண நீன்னு சொல்லிட்டு இங்கே கேட்டதும் உனக்கு என்ன வந்துட்டு பாடியில் எந்த ரியாக்ஷனும் பண்ணலையா, உன்னை நான் எதுவும் பண்ண கிடையாது அப்படின்றத சொல்கிறான். நேற்று நைட்டு உன்னை நல்லா தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா வந்து தூங்க வச்சுட்டேன், வேற என்ன பண்ணேன்னு சொன்னதும் அப்புறம் ஏன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணேன்னு சொன்னதும் அப்படியே ஈரத்தோட படுக்க விட்டுறவா, நீ வேணா வந்து குளிர் காய்ச்சல் வந்தால் செத்து போயிருப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாத, ஒன்றும் நான் வந்துட்டு பார்க்க கிடையாது, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வான்னு சொன்னதும் அவளுமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டுருக்கா. இதெல்லாம் யார் பண்ணதுன்னு சொல்லி கேட்கும் போது எல்லாம் தான் ஷாவோட வேலை தான், அவள் தான் ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்தா, அதை குடிச்ச பிறகு தான் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னதும் கேட்டுட்டு இன்னுமே ஆத்திரம் அதிகமாயிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நீ தான், உன்னால தான் எனக்கு இத்தனை பிரச்சனை அப்படின்ற சொன்னதும் நான் உன்னை காப்பாற்றினா நீ ஏன் மேலே பழிய போடுவேன்னு சொன்னதும் ஆமாம் உன்னால தான் பிரச்சனை, உன்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு தானே, அவளால தான் எனக்கு இத்தனை பிரச்சனை அப்படின்றத அவ சொல்றா. அவளை மாதிரியே நான் இருக்கேன் தானே என்னை கூட்டிகிட்டு வந்துட்டு இத்தனை நாள் அவ வச்சிருந்தான்னு சொன்னதுமே அதை கேட்டுட்டு உன்கிட்ட யார் சொன்னது அப்படி அப்படிலாம் எதுவுமே கிடையாது, என்னோட பேரண்ட்ஸ் இறந்த பிறகு கம்பெனியோட நிலைமை ரொம்பவே மோசமாயிருச்சு, அப்போ இருந்து இப்போ வரைக்குமே கம்பெனியை நல்லபடியாக கேர் பண்ணி நான் தான் பார்த்து பெரிய பொசிஷனுக்கு கொண்டு வந்தேன், அதனால தான் என்னோட தாத்தா அந்த கம்பெனியோட சிஇஓவுமே என்னை ஆக்குனார் அப்படின்ற சொல்லிட்டு அங்கே பேசும்போது தப்பாக புரிஞ்சிட்டு இருந்தம்மா, அவன் வந்துட்டு ஒரு ஸ்பூன்லேயே பிறந்து வளர்ந்தவன்னு சொல்லிட்டு, பட் அவனுமே கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில் முன்னேறி வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவளுக்குமே அங்கே ரொம்பவே கில்ட்டி ஆகிட்டு அவங்க சாரி கேட்டுட்டு இருக்கா. பட் இருந்தாலுமே அவ கோவம் ஆயிட்டு உனக்கு எனக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து போகும்போது அவன் ஹக் பண்ணிக்கிறான். நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டே, என்னோட லவ் உனக்கு புரியாதான்னு சொன்னதும் எனக்கு புரியவே வேணான்னு சொல்லிட்டு கோவமாயிட்டு போனதுமே நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப கவலையாயிட்டு இருக்கு. இதை பற்றி நினச்சிட்டு அங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அப்போ அங்கே வந்துட்டு அங்கே மேனேஜர் நம்ம நியூஸ் ஷூட்டுக்காக போக வேண்டிய டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னதும் அவள் அங்கேருந்து கிளம்பி போகும்போது அவன் கொடுத்த அந்த பிரேஸ்லெட்டை வந்துட்டு அவள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கா. அந்த ஷூட் அங்கே நடந்துட்டு இருக்கும் போதே அங்கே எர்த்குவேக் வந்துடுது. நம்ம ஹீரோக்குமே இப்படி வந்துட்டு அந்த இடத்துல மோசமாயிருச்சு நிலைமைன்னு சொல்லிட்டு கால் வந்ததுமே இவன் உடனே அங்கே போனால் ஏகப்பட்ட பேர் அங்கே அடிபட்டு போய் கிடக்காங்க. அதை பார்த்துட்டு இவனுக்கு ரொம்ப பயமாய் போயிட்டு ஒவ்வொரு இடமும் அங்கே தேடிட்டு இருக்கான். ஹீரோயின் ஆழமே காணமேன்னு சொல்லிட்டு பயந்து போயிடுறான். ஹீரோயின் அங்கேருந்து ஷென்னுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டதுமே ஓடி போய் ஹக் பண்ணிட்டு எமோஷனல் ஆகிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறான். அவளை பார்த்த பிறகு தான் நிம்மதியாக இருக்குது. அவளுக்குமே நல்லாவே அப்போ ரியலைஸ் ஆக ஆரம்பிச்சிருது அவன் லவ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் டே பார்த்தாங்க அவள் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும் போதே எங்கள் நியூஸ் எல்லாமே ரொம்ப வைரல் ஆயிருது, அவன் ரொம்பவே அவங்கள லவ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஹீரோயினுக்குமே அதை பார்த்துட்டு அங்கே ரொம்ப ஷாக் ஆகிட்டு இருக்கு. அவன் அவகிட்ட வந்துட்டு அவள் ஒரு சான்ஸ் கேட்டுட்டு இருக்கான். பட் ஹீரோயின் அப்பயுமே ஒத்துக்க மாட்டான். ஆனால் தொடர்ந்து விடுற மாதிரி இல்லை, எல்லா இடத்துலையுமே வந்துட்டு அவள் எங்கே போனாலுமே ஹெல்ப் பண்ணிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி அவளை எப்படியோ வந்துட்டு ஒரு வழியாக வந்து ஒத்துக்க வச்சிடுறான். நீ அப்படின்னா வந்துட்டு எனக்கு எல்லாமே பண்ணி கொடுக்கணும், என்னை நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிறணும், என்னை நீ சேஸ் பண்ணணும்னு சொன்னதும் எல்லாத்துக்கும் நான் ரெடி அப்படின்றத அவன் சொல்கிறான். பிறகு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அங்கே வந்துட்டு அவன் அங்கே ஸ்கிரிப்ட் எல்லாம் படிச்சுட்டு இருந்தான். இவனுமே பக்கத்தில் போய் உட்காந்துட்டு அங்கே ரொம்ப சந்தோஷமாயிட்டு அங்கே கிஸ் பண்ணிட்டு இருக்கான். பப்ளிக்ல இப்படிலாம் பிஹேவ் பண்ணுறாங்க, இதை வேற ஃபோட்டோ எடுத்து போட்டு அங்கே அசிங்கப்படுத்திடுவாங்க அப்படின்றத அவ சொல்கிறா. அப்போ அங்கே தாத்தாக்கு ரொம்ப முடியலன்னு சொல்லிட்டு கால் வந்ததுமே மீட் பண்ணுறதுக்காக போகிறான். இப்போ தாத்தா நீ வந்துட்டு இதுக்கப்புறமே கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேணாம், உனக்கு எந்த பொண்ணை பிடிக்குதோ அவங்கள நீ மேரேஜ் பண்ணிட்டு நிம்மதியாரு, கம்பெனியுமே இதுக்கப்புறம் உனக்கு தான் சொந்தமானது, நீயுமே வந்துட்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்றத சொன்னதும் அவனுக்கு அங்கே ரொம்ப சந்தோஷமா இருது. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவன் ஹாப்பி ஆகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கான்டாக்ட் பண்ண முயற்சி பண்ணாலும் முடியவே மாட்டுது. ஃபைனல் அவளை போய் மீட் பண்ணிட்டு எதுக்காக நீ இப்படி என்னை இக்னோர் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னதும், நீ வேற ஒரு லேடிக்காக தானே என்னை வேணாம் நீ இப்பயுமே விட்டுட்டு போயிட்டு இருக்க, இதுக்கப்புறமே நான் வந்துட்டு உன் கூட சேர்ந்து இருக்கிறதுக்கெல்லாம் விரும்பல, நீ பேசாம வந்துட்டு என்கிட்ட விலகிடு அதான் நல்லதுன்னு சொன்னதும், நீ என்ன பேசிட்டு இருக்க, நான் எந்த லேடிக்காக விட்டுட்டு போல, நான் என் தாத்தாவை தான் மீட் பண்றதுக்காக போனேன் அப்படின்றத அவன் சொல்றான். இந்த பக்கம் பார்த்தா அந்த ஷாவா அவங்க அம்மா நீ எந்த வேலைக்குமே லாய்க்கு இல்லை, இதுக்கப்புறம் நான் உனக்கு எதுக்காக வெட்டியாக சோறு பண்ணணும், மொதல் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு அடிச்சு விரட்டிட்டு இருந்தா அவள் காலை பிடிச்சி கெஞ்சிட்டு இருக்கா. ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, எனக்காக வந்துட்டு நீங்கள் இப்படிலாம் என்னை இப்படிலாம் பண்ணாதீங்கம்மான்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஹீரோ ஹீரோயின் பார்த்தா ரொம்ப ஹாப்பியான லைஃபாக ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்றா ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே இந்த மூவியுமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.